Hello guys, very good morning. இன்றைக்கி மண்டே, வீக்கோட ஃபஸ்ட் நாள். Welcome to A M Trading F F A channel. நான் உங்கள் முகமது. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இந்த சாட்டர்டே சண்டே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு ரவுண்டு குளோபலில் ஒரு பெரிய மாற்றமே நடந்திருக்கு. அது மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத நம்ம நம்மளோட அனலைஸ், டெக்னிக்கல் அனலைஸ் வச்சு, ஸோ அதோட மூமெண்ட்டையும் வச்சு ஒரு சைக்காலஜி லெவலில் ஒரு லெவல்ஸை வந்து மார்க் பண்ணுவோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனிஹவ், அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் எப்போவுமே வந்து குளோபல் ஒரு ரவுண்டு அடிச்சு தான் அப்புறம் தான் உள்ளே வருவோம். So first of all Nasdaq Nasdaq பார்க்கணும்னா யூஎஸ் பார்க்கணும் இல்லையா? ஸோ யூஎஸில் நேற்று ஒரு யூஎஸில் மட்டும் இல்லை, ஒரு மூணு நெகட்டிவ் நியூஸாக வந்து எனக்கு தெரியுது. நேற்று ஐ மீன் சாட்டர்டேலேருந்து ஒரு மூணு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு நேற்று வரைக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஆறிப்போன காப்பி தான். ஆறிப்போன காப்பி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி போட்டு வச்சு ஆறிப்போன காப்பின்னு அர்த்தம் இல்லையா? அதே தான் உக்ரைன் ரஷ்யா சீஸ் ஃபயரில் இருக்கும்போதே வந்து உக்ரைன் வந்து ஒரு சின்ன விளையாட்டு காட்டாம்பில் அந்த ஸ்பைடர் வெப் அப்படிங்கிற ஆப்ரேஷன். அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக ஒம்பது மாகாணங்களை வந்து அடித்து நொறுக்கியிருக்காப்புல. ஒரு சில கிராமத்தையும் சில கிராமத்தை கைப்பற்றிட்டு கொடி நாட்டிட்டாங்க ரஷ்யா. ஸோ ரஷ்யா வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. அது நிறுத்துகிற மாதிரி ஐடியாவும் இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது கேப்சர் பண்ணாமல் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரஷ்யா. அவர் போடுற ஸ்டேட்மெண்ட்லாம் வேறு மாதிரி இருக்குது, அக்ரிமெண்ட்லாம் வந்து வேறு மாதிரி இருக்குது புதின் போடுறதெல்லாம். அந்த நியூஸ் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விளக்கம் கிடைக்கும். நம்ம அந்தளவுக்கு உள்ளே போக வேணாம். ஸோ இது ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இந்த இஸ்ரேல் ஈரான் அதுவும் அப்படி தான். சீஸ்ஃபயரில் இருக்கும் போதே வந்து இந்த பக்ரீத் அன்னைக்கு, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கே வந்து ஒரு சின்ன ஒரு பாம்பிளாஸ்ட், ஐ மீன் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல் சைட்லேருந்து. அங்கே அன்னைக்கும் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுவும் வந்து எப்படி சொல்கிறது, இதுவும் ஆறிப்போன காப்பி தான். இருந்தாலும் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள். மூணாவது பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸில் அந்த இமிக்ரேஷன் அந்த ஒரு ப்ராப்ளம். யாரெல்லாம் விசா இல்லாமல் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வந்தேரிகள் வந்து வந்தேரிகள்னாலே ப்ரா ப்ராப்ளம் தான் போல் எப்போவுமே. எனியோ அவங்க அவங்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படிங்கிறத வந்து எத்தனை வருஷம் கழித்து சொல்கிறது, அதெல்லாம் தவறான விஷயம். ஆக்சுவலி.